Malaysia, Burma, Singapore செல்லவிருந்த தந்தை periyar அவர்களுக்கு என்ஓசி, நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தந்தை periyar செல்லவிருந்த கப்பலையே நிறுத்தி வைத்து பெரியாரின் பயணத்திற்கு பெருந்தலைவர் kamarajar அவர்கள் உதவி செய்திருக்கிறார் என்பதை இந்த நூலிலே அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். அந்த உறவு தந்தை periyar அவர்களுக்கும் பெருந்தலைவர் kamarajar அவர்களுக்கும் மட்டுமல்ல, மூதறிஞர் ராஜாஜி அவர்களுக்கும் தந்தை பெரியாருக்கும் இருந்தது. ஏன் மூதறிஞர் ராஜாஜி அவர்களுக்கும் அறிஞர் அண்ணா அவர்களுக்கும் இருந்தது. பெருந்தலைவர் kamarajar அவர்களுக்கும் அறிஞர் அண்ணா அவர்களுக்கும் இருந்தது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் ராஜாஜி அவர்களுக்கும் இருந்தது. தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் கர்ம வீரர் kamarajar அவர்களுக்கும் இருந்தது. ஏன் கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் அந்த உறவு நட்பு இருந்திருக்கிறது. ஆனால் அந்த அரசியல் நாகரிகம் இப்பொழுது கடைபிடிக்கப்படுகிறதா என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. வேதனையோடு அதை நாம் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வட மாநிலங்களில் பார்க்கிறோம், அங்கிருக்கக்கூடிய தலைவர்கள் எவ்வளவு அரசியல் நாகரிகத்தோடு நாடாளுமன்றத்தில் எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருந்தாலும், அதே போல நம் வட மாநில பகுதிகளில் இருக்கக்கூடிய சட்டமன்றங்களில் அல்லது அரசியல் ரீதியாக எவ்வளவோ கொள்கை மாறுபாடுகள், கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும், ஆனால் அவர்கள் நட்பை மறக்காமல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பழகக்கூடிய அந்த காட்சியை நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். ஆனால் அந்த நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இல்லை என்று எண்ணி பார்க்கிற போது நான் மட்டுமல்ல, இந்த மேடையில் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடியவர்களும் வேதனைப்படுகிறோம், அதற்காக வெட்கப்படுகிறோம். அதை யாரும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்பு இதே அதிமுக ஆட்சி மீண்டும் பொறுப்பேற்று அதனுடைய பதவியேற்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்ற நேரத்தில் அந்த விழாவிற்கு எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில நான் சென்றது உங்கள் அனைவருக்கும் தெரியும். சென்ற நேரத்தில் தனிப்பட்ட ஸ்டாலினுக்கல்ல, எதிர்க்கட்சி தலைவருக்குரிய மரியாதை அங்கே வழங்கப்பட்டதா என்றால் இல்லை. இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் அவர்கள் ஒதுக்கியிருந்த அந்த இடத்திலே உட்கார்ந்து அந்த நிகழ்ச்சி தமிழ்தாய் வாழ்த்து தொடங்குவதிலிருந்து நிறைவாக நிகழ்ச்சி முடிவுற்று நாட்டுப்பண் பாடல் பாடி முடித்தது வரையில் இருந்து விட்டுத்தான், கடைசி வரையில் இருந்து விட்டுத்தான் நான் வெளியிலே வந்தேன் என்பது குறிப்பிடத்தக்கது.
அது மட்டுமல்ல, சட்டமன்றத்திலே நீங்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தால் நன்றாக தெரியும், என்னதான் ஆளுங்கட்சி அதிமுகவாக இருந்தாலும் எதிர்க்கட்சி திமுகவாக இருந்தாலும், அதேபோல எதிர்க்கட்சி வரிசையிலே நம்முடைய காங்கிரஸ் கட்சி அமர்ந்திருந்தாலும், ஆனால் சட்டமன்றத்திலே மக்களுடைய பிரச்சனைகள் என்று வருகிற போது, உதாரணமாக காவேரி பிரச்சனை வந்த நேரத்தில், சிறுவாணி பிரச்சனை வந்த நேரத்தில், அதற்காக சில தீர்மானங்களை அரசு கொண்டு வருகிற போது அரசியல் நோக்கத்தோடு நாங்கள் அதை பார்க்காமல் அதை வரவேற்று அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு வரவேற்று அதை பேசியிருக்கிறோம் என்பது நிகழ்வு. அதேபோல தமிழ்நாட்டிற்கு எத்தனையோ பிரச்சனைகள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்று பெயர் சூட்ட வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் வந்தபோது, அப்பொழுது நாங்கள் எல்லாம் எதிர்க்கட்சி என்று நாங்களோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ ஒதுக்கி விடாமல் அதை வரவேற்று தான் பேசியிருக்கிறோம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையார் Jayalalitha அவர்கள் உடல் நலிவுற்ற நிலையிலே மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆக அவர் அனுமதி என்றைக்கு அனுமதிக்கப்பட்டாரோ அனுமதித்த அடுத்த நிமிடமே அவர் உடல் நலம் பெற்று வர வேண்டும் என்று வாழ்த்துச் செய்தியை சொன்னவர் திமுக கழகத்தினுடைய தலைவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். அதை தொடர்ந்து எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இன்னும் சொல்லுகிறோம், அதிலே மாறுபாடு கிடையாது. அது மட்டுமல்ல, நேரிலே சென்று விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி கூட அதற்கு பிறகு அங்கே போய் நான் விசாரித்து விட்டு வந்திருக்கிறேன். ஆக இந்த நிலை, இதை நான் குறிப்பிட்டு சொல்வதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், எப்படி வடமாநில பகுதிகளில் அரசியலை மறந்து நட்பு பாராட்டி கொண்டிருக்கிறார்களோ, எப்படி நம்முடைய முன்னோர்கள் நமக்காக வழிகாட்டி இருக்கக்கூடிய தலைவர்கள் மூதைங்கராக இருந்தாலும், நம்முடைய பெருந்தலைவர் kamarajar அவர்களாக இருந்தாலும், தந்தை periyar அவர்களாக இருந்தாலும், பேரறிஞர் அண்ணா அவர்களாக இருந்தாலும், மறைந்த மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்களாக இருந்தாலும், எப்படி மற்ற தலைவர்களை மதிக்கக்கூடிய தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள், மற்ற கட்சியை எப்படியெல்லாம் மதித்திருக்கிறார்கள் என்பதற்கு இவைகளெல்லாம் எடுத்துக்காட்டுகளாக விளங்கி கொண்டிருக்கிறது. ஆக அந்த உணர்வு வர வேண்டும் என்ற அந்த நிலையிலே தான் நம்முடைய வசந்தகுமார் அவர்கள் நிச்சயமாக அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சிக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய என்னை அழைத்து என்னை பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள் என்று நான் உளமாற நம்புகிறேன். அதற்காக நான் அவருக்கு என்னுடைய நன்றியை, ஏன் இதே சென்னை மாநகரத்திலே நான் மேயர் தேர்தலுக்கு போட்டியிட்ட நேரத்தில் என்னை எதிர்த்து போட்டியிட்ட கூடிய போட்டியிட்ட வேட்பாளர் நான் வாக்கு சேகரிப்பதற்காக சென்று கொண்டிருக்கிற போது அவர் ஒரு அவருடைய நிறுவனத்திலிருந்து வெளியிலே வருகிறார். அவர் வாக்கு சேகரிக்க புறப்படுகிறார். எனக்கு இன்னும் நினைவிலே ஆழமாக பதிந்திருக்கிறது. அவர் காரை விட்டு இறங்கி ஓடோடி வருகிறார். என்னை பார்த்ததும் நானும் இறங்கி அதற்கு பிறகு போய் கை கொடுக்கிறேன். எனக்கு அவர் வாழ்த்து சொல்லுகிறார், அவர் எனக்கு வாழ்த்து சொல்லுகிறார், நான் அவருக்கு வாழ்த்து சொல்லுகிறேன். முதல் முதலாக நான் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மேயர் தேர்தலில் போட்டியிட்ட போது நடந்த சம்பவம் இது. அவர் மறந்திருக்க மாட்டார்.